ரங்கவள்ளி காத்திருக்கிறாள். இது ஒரு காதல் கதை. பத்து மணி அலுவலகத்திற்கு ஒன்பது ஐம்பத்தி ஒம்போதுக்குள் நுழைந்து சீட்டுக்குள் உடம்பை நுழைத்து சிஸ்டம் ஆன் செய்ய நேற்று சரியாக சைட் அவுட் ஆகாத சிஸ்டம் கடகடவென தன் விண்டோவை திறந்தது. முகநூல் நோட்டிஃபிகேஷன்களும் வந்து விழ ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் கண்ணில் பட்ட அதே நொடியில் மூளையின் ஞாபக அடுக்குகளை திறந்து நான் படித்த பள்ளிக்கூடத்திலிருந்து வந்திருந்த அலுமினி மீட் நோட்டிஃபிகேஷன் அது. பதினேழு வயது சந்தோஷத்துடன் முகநூலை திறந்தேன். My God, plus two முடித்து இருபது வயசும் ஆயிடுச்சா? அப்போ என் வயசு என்று யோசித்தவள், அச்சச்சோ, கூட வேலை பார்க்குற ஜூனியர் பைய பிள்ளைகளை பார்த்துட்டா நம்ம வயசை கைவிரல் கால் விரல் எல்லாத்தையும் விட்டு கூட்டிடுமே என்கிற உதறலில் முகநூலை மினிமைஸில் போட்டுவிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். விரல்கள் மவுஸை உருட்டி கொண்டே இருந்தாலும் மனம் என்னவோ அலுமினி மீட் இன்விடேஷனைத்தான் திரும்ப திரும்ப புரட்டி கொண்டே இருந்தது. பாலாவும் ரங்குவும் வருவார்களா? கூடவே அவளும் வருவாளா? படித்தது ஒரு கோ எட் பள்ளிக்கூடத்தில். நானும் ரங்கவல்லியும் ஆரம்பத்தில் டெஸ்க் மேட்ஸ், அப்புறம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ரங்கவல்லி ரங்குவாகி செச்சச்சோ மாசி மாசம் பாட்டை டெஸ்கில் தாளம் தட்டி லாஸ்ட் பெஞ்ச் பையன்களையே மிரள வைத்திருக்கிறோம். மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி என மூன்று முக்கியமான பாதாள பைரவிகளையும் கரைச்சி குடிச்சு ஜஸ்ட் லைக் that என்பது சதாவீதம் எடுத்து விடுவோம் என்பதால் டீச்சர்கள் எங்கள் சேட்டைகளை எல்லாம் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். பாலாவும் நானும் ஆறாம் வகுப்பிலிருந்தே ஒன்றாக படித்து வந்ததால் சுத்தமான போடா போடி ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் ஒன்னிலும் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பையே நாங்கள் தேர்ந்தெடுக்க நட்பு தொடர்ந்தது. ஒரு நாள் ஃபிசிக்ஸ் லேபில் தனி ஊசலுடன் போராடி கொண்டிருக்கையில் பாலா தயக்கமாக என் அருகே வந்தான். என்னடா என்று நிமிர்ந்து பார்த்ததும், என்னோட டெஸ்க்மேட் ஆறு மாசமாக உன்னை லவ் பண்ணுறானாம், உன்கிட்ட சொல்ல சொல்லி ரொம்ப கெஞ்சுறாண்டி அதான் என்று இழுத்தவனிடம், மூதேவி, என் வீட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச நீயே எப்படி தூது வந்தா எப்படி? காதல் கத்திரிக்கான்னு ஏதாவது பண்ணி வச்சா படிப்பை நிறுத்திடுவாங்க, ஓடிப்போ என்று விரட்டி விட்டேன். நான் எதிர்பார்த்தது தான் என்கிற முகபாவனையோடு பாலா நகர பக்கத்து டேபிளில் இருந்த ரங்கவல்லி, அந்த பையனை நானும் கவனிச்சிருக்கேன்டி, நல்லா மாதிரியாக தான் தெரியறான் என்றவளிடம், அப்போ நீயே லவ் பண்ணிட்டே என்றேன். படக்கென்று வாயை மூடிக்கொண்டாள். இருக்காதா பின்ன, மேடம் ஆல்ரெடி இன் லவ், ஆள் வேறு யாருமல்ல பாலாதான். ரங்கவல்லி ஐடெக்ஸ் பல்லவி போட்டு பேக்கெட்டில் இருக்கிற மாடல் பெண் ரங்கவல்லி தான் என்று சொன்னால் அவளை பற்றி தெரியாதவர்கள் நம்பிவிடுவார்கள். அவ்வளவு லட்சணம். பிசிக்ஸ் லேபிளிலும் கெமிஸ்ட்ரி லேபிளிலும் ஆல்பாபெட் வரிசைப்படி என் பக்கத்தில் உட்கார வேண்டிய கழுதை.
போர்டு தெரியவில்லை, கிளார் அடிக்குது என்று விதவிதமான காரணங்கள் சொல்லிவிட்டு முன்னாடி போய் உட்கார ஆரம்பித்தாள். ஆரம்பத்தில் நானும் அவள் சொன்னதை நம்பிவிட்டேன். ஒரு நாள் புது பேனாவில் எழுத ஆரம்பித்தவள் நோட்டின் கடைசி பக்கத்தில் பாலா பாலா என்று கிறுக்க ஆரம்பிக்க அவள் முன்னாடி முன்னாடி போய் உட்கார்ந்ததன் ரகசியம் புரிந்துவிட்டது எனக்கு. ரங்குவுக்கு ஏற்றவன்தான் பாலாவும். ரங்குவுக்காக பாலாவிடம் தூது போகவும் நான் ரெடியாக இருந்தேன். ஆனால் ரங்கவள்ளி அதற்கு கடைசி வரைக்கும் ஒத்துக்கொள்ளவே இல்லை. கடைசி வரைக்கும் என்றால் நாங்கள் ப்ளஸ் டூ முடிக்கிற வரைக்கும். பாலா மனசில் வேற ஏதாவது நினைப்பு வர்றதுக்கு முன்னாடி சொல்லிடு என்று நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் ரங்கு தன் காதலை பாலாவிடம் சொல்ல மாட்டேன் என்பதில் பிடிவாதமாக இருந்தாள். பாலா மனதில் வேறு ஏதாவது நினைப்பு வருவதற்கு முன்னாடியே உன் காதலை சொல்லிவிடு என்று ரங்குவிடம் சொன்னேன். இல்லையா, அந்த நினைப்புக்கு பெயர் ராதா. உடம்பு ஒடிந்து விழுந்து விடுமோ என்கிற அளவுக்கு முழங்கால் தாண்டின முடி. அதற்காகவே அவளை பல பையன்கள் சைட்டடித்து கொண்டிருந்தார்கள். ராதா மேலே லவ் அண்ட் ஃபர்ஸ்ட் சைட்டடி என்று பாலா என்னிடம் சொன்னபோது என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பாலா எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்த்தும் ராதா அசைந்தே கொடுக்கவில்லை. என்கிட்ட தூது ஹெல்ப் கேட்டவனே மவனை ஓடிரு என்று விரட்டிவிட்டேன். அதன் பிறகு எங்களுடைய நட்பின் அடர்த்தி மெல்ல மெல்ல நீர்த்து போக ஆரம்பித்தது. ராதாவின் நட்பு வட்டத்தில் ஐக்கியமாக சீரியஸாக முயற்சி செய்து கொண்டிருந்தான் பாலா. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட ரங்கவள்ளி படிப்பில் தடுமாற ஆரம்பித்தாள். இரண்டு வருடங்கள் ஓடியதே தெரியவில்லை. பிராக்டிக்கல் எக்ஸாமில் முழு மதிப்பெண்ணும் வாங்கிய சந்தோஷத்தில் ஃபார்வெல் பார்ட்டிக்கு அரேஞ்ச் செய்தோம். ரங்கவள்ளி பாலா விஷயத்தில் கொஞ்சம் கூட மாறவே இல்லை என்பதால் பார்ட்டி முடித்தவுடனே பாலாவிடம் ரங்கு பற்றி பேசியே ஆக வேண்டும் என்று மனதிற்குள்ளேயே முடிவெடுத்திருந்தேன். இதே மாதிரி பாலாவும் ராதாவிடம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தான். எல்லாம் சில பொது நண்பர்களால் கிடைத்த செய்திதான். பாலா தான் நினைத்த மாதிரியே ராதாவிடம் ப்ரொப்போஸ் செய்தான். பதில் சொல்லாமல் ராதா சென்று விட்டது சில விஷயங்களை சொல்லாமல் சொல்லியது எனக்கு. இருந்தாலும் ரங்குவுக்காக நான் பேச வேண்டும், நீ சொல்றியா நான் சொல்றவா என்று நான் பிடிவாதம் பிடிக்க வேறு வழி தெரியாத ரங்கு என்னை கட்டிப்பிடித்து அழுது கொண்டே அத்தனையும் சொன்னாள். ஒண்டி கொடுத்தன வீடு. தினமும் ராத்திரி மாமா வீட்டுக்குத்தான் தூங்க போவாளாம் ரங்கு. இந்த வாய்ப்பை மாமா பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனும் எங்கள் பள்ளியில் படித்து கொண்டிருந்தான். பட் வேற டிபார்ட்மெண்ட். நடுராத்திரியில் உடம்பு ஏதோ ஊறுற மாதிரி இருக்கேன்னு திடுக்கிட்டு பார்த்தா கண்ட இடத்துல தடவிக்கிட்டு இருப்பாண்டி. பகல்ல என் முகத்தை நிமிந்து கூட பார்க்க மாட்டான். அம்மா கிட்ட சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குடின்னு கேவ ஆரம்பித்தவளின் முதுகை தடவி சமாதானம் மட்டும்தான் சொல்ல தெரிந்தது அப்போது எனக்கு. இருபது வருடங்களுக்கு முன்னால் செக்ஷுவல் அப்யூஸ் பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. கூடவே இது வெளியே தெரிந்தால் நமக்குத்தான் அசிங்கம் என்று நம்பிக்கொண்டிருந்த அறியாமை வேறு.
அவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது. பரீட்சையின் கடைசி நாள் ஆட்டோகிராஃப் நோட்டின் வீட்டு முகவரிகளை பரிமாறிக்கொண்டு அவரவர் வாழ்க்கையை தேடிக்கொண்டு கிளம்பினோம். வீடு மாறும்போது அந்த ஆட்டோகிராஃப் புத்தகம் செல்லரித்து போய் கிடந்தது. ரங்குவையும் பாலாவையும் அந்த நிமிஷம்தான் நான் கடைசியாக பார்த்தேன் என்று நினைக்கிறேன். கல்யாணம், புருஷன், பிள்ளை, வேலை என்று வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்து கொண்டிருந்த இந்த நேரத்தில்தான் இதோ school alumni meet invitation. Rangavalli வருவாளா? பாலா வருவானா? ராதாவும் வருவாளா? மனம் முழுக்க இவர்களின் ஞாபகங்கள் தான். பாலா யாரை கல்யாணம் பண்ணியிருப்பான் என்று தன் வீட்டுக்காரை கேட்க, இந்த கேள்வியை இன்னைக்கு மட்டும் எட்டாவது தடையாக கேட்குறப்பா என்றார் சீரியஸாக. வேறு வழியே இல்லை, இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணித்தான் ஆக வேண்டும். Let's wait. அந்த நாளும் வந்தது. ஒரே கலர் யூனிஃபார்மில் ஸ்டேட்டஸ் தெரியாமல் வளர்ந்தோம். அந்த அலுமினி மீட் எல்லோரையும் ஸ்டேட்டஸையும் எல்லோருக்கும் சொல்லிவிட்டது. கண்ணில் பட்டவர்களுக்கு ஆய் அலோ சொல்லியபடி பாலாவை தேடினேன். முதுகுக்கு பின்னாடி இருந்து ஒரு குரல், உன் பையன் ரொம்ப அழகா இருக்கான், உன் ஹஸ்பண்ட் மாதிரியா என்றவளின் கையை பிடித்து கொண்டு பாலா என்றபடி வெடித்துச் சிரித்தேன். அப்படி உக்காரலாம் வா என்றவன் சுவாதீனமாக என் கையை பிடித்து அழைத்துச் சென்றான். எங்கள் பின்னாடியே அவன் மனைவியும் மகளும். உன்னை எங்களுக்கு நல்லாவே தெரியும் என்ற பாவானையில் இருந்தன அவர்களுடைய முகங்கள். இருக்கையை தேடி நான்கு பேரும் அமர்ந்தவுடன் டீ குடிக்கலாம் வாங்க என்ற குரலுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வரோம். எவ்வளவோ நாள் கழிச்சு ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கீங்க, பேசிக்கிட்டுருங்க என்றபடி தாயும் மகளும் எழுந்து போனார்கள். நான் பாலாவையே பார்த்து கொண்டிருந்தேன். ஏய் என்ன உன் அதே பழைய பாய் ஃப்ரெண்ட் தான். ரங்கவல்லியும் ராதாவும் வரலையா? வந்திருந்தா பார்த்துருப்போமே, வரல தான் போல. ஆமாம், நீ ரங்கவல்லியை பார்க்கணும்னு ஆசைப்படுவே, ராதாவையுமா பார்க்கணும்? அவளைத்தான் உனக்கு பிடிக்காதே. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ரங்கவல்லிக்கு போட்டியாக யார் வந்தாலும் உனக்கு பிடிக்காது இல்லையா? அப்போது உனக்கு எல்லாம் தெரியும். உனக்கு தெரிஞ்சது தெரியாதது, ஏன் ரங்கவல்லி உன்கிட்ட மறைச்சது கூட எல்லாமே தெரியும். என்கிட்ட மறைச்சாடா? அன்னைக்கு நான் ராதா கிட்ட என் லவ்வை சொன்னது மட்டும்தானே உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரங்கவல்லி என்கிட்ட அவள் லவ்வை சொன்னது உனக்கு தெரியுமா? என்னது? ம், காதலிக்கிறேன்னு வார்த்தையாக சொல்லலை, நீ எப்படியும் என்னை புரிஞ்சுப்பேன்னு நம்பினேன்னு சொன்னான். அவளோட அந்த பொறுக்கி மாமா பையன் என்கிட்ட ஒரு நாள் பேசினான். அவனுக்கு ரங்கவல்லி மனசில் நான் இருந்தது தெரிஞ்சிருக்கு. எனக்கு தான் அந்த நேரத்தில் நானும் ராதா ராதான்னு சுற்றிக்கிட்டு இருந்தேன். ரங்கவல்லி மனசுக்குள்ளே நான் இருந்ததை தெரிஞ்சக்காமலே போயிட்டேன். நீயாவது சொல்லியிருக்கலாமே என்றவனை வலியுடன் நிமிர்ந்து பார்த்தேன். உன்னை பார்க்கணும், ரங்கவல்லியை பார்க்கணுன்னு தான் இந்த மீட்டுக்கே வந்தேன். உன்னை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. தான் கண் கலங்குவதை யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக தலையை குனிந்து கொண்டிருந்தான் பாலா. ராதா ஒன் சைட் லவ் தானே, வேலை கிடைச்சதும் என் வீட்டில் சொல்லி பொண்ணு கேட்கலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே அவளுக்கே கல்யாணம் ஆயிடுச்சு.
உன் ஒய்ஃபுக்கு இதெல்லாம் என்ற என் கேள்விக்கு மிஸ்ஸஸ் பாலாவின் குரல் இடையிட்டது. என்னங்க, உங்கள் ஃப்ரெண்டு அவரோட ரங்கவல்லி பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரா? ரங்கவல்லியை பற்றி சொல்லியிருக்கியாடா? ம். குரலை தாழ்த்தி கொண்டு ராதா பற்றி என்றேன். இல்லை. ஏன்? தெரியல. ரொம்ப வருஷம் கழிச்சு என் மனசுக்குள்ள சொல்ல தெரியாத இதம் பாலாவின் மனதில் என் ரங்கவல்லி இருக்கிறாள்.